ஆண்டவர் இயேசு அற்புதம் செய்கிறவர் என்று அவர்கள் கேள்விப்பட்டார்கள். என்ன கேள்விப்பட்டாங்க? அதை கேள்விப்பட்ட உடனே அதை விசுவாசிச்சாங்க.
ಆಗ ನಾಲ್ಕು ಜನ ಆ ಸುದ್ದಿಯನ್ನು ಕೇಳಿದಾಗ ಆವಾಗ ಅವ್ರಿಗೆ ಅಲ್ಲಿ ಬರುತ್ತೆ, ಅಲ್ಲಿ ವಿಶ್ವಾಸ ಉಂಟಾಗುತ್ತದೆ.
ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆண்டவர் அற்புதங்களை செய்து கொண்டே தான் வந்துகிட்டு இருந்தார். அதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பாங்க அவங்க.
ಅವರು ದೇವರು ಅನೇಕ ಅದ್ಭುತ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡುವಂತನಾಗಿ ಅವುಗಳೆಲ್ಲ ಅವರು ಕೇಳಿದ್ದರು.
கப்பர்நாகூம்ல ஒரு பிசாசு பிடித்தவனை ஆண்டவர் சுகமாக்குகிறார்.
ಕಪೆರ್ನೌಮಲ್ಲಿ ಒಂದು ದೆವ್ವ ಹಿಡಿದ ಮನುಷ್ಯನನ್ನು ಅವರು ಸ್ವಸ್ಥ ಮಾಡಿದರು.
அப்படியே கொஞ்சம் வரும்போது பேதுருடைய மாமியாரே அவர் சுகமாக்குகிறதை அவர்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்.
ಹಾಗೆ ಬರುವಾಗ ಅಲ್ಲಿ ಪ್ರೇರ್ತನ ಅತ್ತೆಯನ್ನು ಸ್ವಸ್ಥ ಮಾಡುತ್ತಾರೆ.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து குஷ்டரோகியை அவர் சுகமாக்கினதை அவர்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்.
ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು ಆದ್ಮೇಲೆ ಅಲ್ಲಿ ಕುಷ್ಠರೋಗಿಯನ್ನು ಅವರು ಸ್ವಸ್ಥ ಮಾಡಿರುವುದನ್ನು ಕೇಳಿರುತ್ತಾರೆ.
இன்னும் கொஞ்சம் காலம் வியாதியஸ்தர்களையும் பிசாசு பிடித்தவர்களையும் கட்டில் இருக்கிறவர்களையும் அவர் சுகமாக்குறதை அவர்கள் கேள்விப்பட்டிருக்கலாம்.
ಇನ್ನೂ ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತು ಹೋದರೆ ಅವರು ಬಲಹೀನತೆಯಲ್ಲಿರುವವರು ಅಥವಾ ಯಾವುದೇ ಒಂದು ತಡೆಗಳಲ್ಲಿ ಕಟ್ಟಾಕಿರುವವರನ್ನು ಅವರು ಸ್ವಸ್ಥ ಮಾಡುತ್ತಾರೆ.
இது எல்லாமே என்ன நடக்குது தெரியுமா? அவங்களுக்குள்ளாக விசுவாசத்தை பெருக செய்து விட்டது. ஹல்லேலூயா.
ಇವೆಲ್ಲವೂ ಏನು ಮಾಡುತ್ತದೆ ಅಂದ್ರೆ ಅವರೊಳಗಡೆ ವಿಶ್ವಾಸವನ್ನು ಉಂಟು ಮಾಡುತ್ತದೆ.
அந்த விசுவாசம் அவங்களுக்குள்ளாக பெருகும் போது அந்த விசுவாசம் இன்னும் ஒரு படி மேல போய் வேலை செய்ய வைக்குது அவங்கள.
ಆ ವಿಶ್ವಾಸವು ಅವರಲ್ಲಿ ಉಂಟಾಗುವಾಗ
ஹல்லேலூயா.
ಆವಾಗ ಅವರಲ್ಲಿ ಆ ವಿಶ್ವಾಸ ಉಂಟಾಗುವಾಗ ಇನ್ನೂ ಒಂದು ಹೆಜ್ಜೆ ಮೇಲೆ ಹೋಗಿ ಆ ವಿಶ್ವಾಸವು ಇನ್ನೂ ಒಂದು ಕ್ರಿಯೆಯನ್ನು ತೋರಿಸುತ್ತದೆ.
அந்த விசுவாசம் என்ன பண்ணுது? இன்னும் ஒரு படி முன்னால போய் எதையாவது முயற்சி செய்து இந்த திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்துல கொண்டு போய் ஆகணும்னு சொல்லி அவங்க விசுவாசிக்கிறாங்க.
ಆ ವಿಶ್ವಾಸವು ಉಂಟಾದಾಗ ಇನ್ನೂ ಒಂದು ಹೆಜ್ಜೆ ಮೇಲೆ ಹೋಗಿ ಆ ಪಾರ್ಶ್ವರೋಗಿಯನ್ನು ಯೇಸುವಿನ ಬಳಿ ಕರೆದುಕೊಂಡು ಹೋಗಬೇಕು ಅಂತೇಳಿ ಅವರು ಹೋಗುತ್ತಾರೆ.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நாளைக்கு நான் ஒரு போதகனாய் உங்களை உந்தி தள்ளாம உங்களை உற்சாகப்படுத்தாம நான் இல்லாம இருக்கலாம்.
ಸ್ವಲ್ಪ ಯೋಚನೆ ಮಾಡಿ. ನಾಳೆ ನಿಮ್ಮನ್ನು ಪ್ರೇರೇಪಿಸಲು ನಾನು
நான் இல்லாம போகலாம் ஒரு நாள் உங்களை உற்சாகப்படுத்த.
ಇರಲಿಲ್ಲಬಹುದು. ನಿಮ್ಮನ್ನು ಪ್ರೇರೇಪಿಸಲು ನಾನು ಇರಲಿಲ್ಲದಿದ್ದರೆ,
உங்க ஆசிரியர் உங்க டீச்சர் இல்லாம போகலாம் உங்களை உற்சாகப்படுத்த.
ನಿಮ್ಮ ಶಿಕ್ಷಕರು ಇಲ್ಲದಿದ್ದರೆ,
உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை உற்சாகப்படுத்த ஒருவேளை இல்லாம போகலாம்.
ನಿಮ್ಮ ತಂದೆ ತಾಯಿಯು ನಿಮ್ಮನ್ನು ಪ್ರೇರೇಪಿಸಲು ಇರಲಿಲ್ಲಬಹುದು.
உங்க தலைவர்கள் உங்க லீடர்கள் ஒருவேளை இல்லாமல் போகலாம் உங்களை உற்சாகப்படுத்த நாளைக்கு.
ನಿಮ್ಮ ನಾಯಕರು ಇರಲಿಲ್ಲಬಹುದು.
உங்க கணவன் உங்க மனைவி உங்க கூட ஒருவேளை உங்களை உற்சாகப்படுத்த உங்களை உந்தி தள்ள இல்லாமல் போகலாம்.
ನಿಮ್ಮ ಸಂಗಾತಿಯು ಸಹ ನಿಮ್ಮೊಟ್ಟಿಗೆ ಇರದೇ ಇರಬಹುದು.
ஆனால் நீங்கள் உங்கள் தேவன் மீது வைத்திருக்கிற அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளாக தொடர்ந்து தொடர்ந்து கிரியை செய்து கொண்டே இருக்கும் பொழுது, உள்ளுக்குள்ளாக எரிந்து கொண்டே இருக்கும்போது
ಆದರೆ ನೀವು ಯೇಸುವಿನ ಮೇಲೆ ಇಟ್ಟಿರುವ ವಿಶ್ವಾಸವು ಅದು ತುಂಬಾ ಹೆಚ್ಚಾಗಿರುವುದರಿಂದ ಅದು
நீங்க சோர்ந்து போகவே மாட்டீங்க.
ನೀವು ಸೋತು ಹೋಗುವುದೇ ಇಲ್ಲ.
ஹல்லேலூயா.
ಹಾಲೆಲೂಯ.
அதனால விசுவாசத்தை விட்டுடாதீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுமா, விசுவாசத்தை
ಆದುದರಿಂದ ವಿಶ್ವಾಸವನ್ನು ಬಿಟ್ಟು ಬಿಡಬೇಡಿರಿ, ಬಿಟ್ಟು ಬಿಡಬೇಡಿರಿ.
விட்டுட வேண்டாம். விசுவாசத்தை விட்டுட வேண்டாம். விசுவாசத்தை அப்படியே ஒரு பெட்ஷீட்டை போட்டு ஆமிக்கு வச்சிட வேண்டாம்.
ವಿಶ್ವಾಸವನ್ನು ನೀವು ಹಾಗೆ ಒಂದು ಬೆಡ್ಶೀಟ್ ಹಾಕಿ ಮುಚ್ಚಿಟ್ಟುಕೊಳ್ಳಿ.
என்னுடைய விசுவாசம் ஒழிந்து போவதற்கு சில போராட்டங்கள், சில சோதனைகள் வரும். அதற்கு இந்த உலகத்தில் நிறைய சோதனைகள் உண்டு.
ನನ್ನ ವಿಶ್ವಾಸವು ಹೋಗುವುದಕ್ಕೆ ಹಲವಾರು ನಮಗೆ ಸನ್ನಿವೇಶಗಳ ಆಗಲಿ ಅಥವಾ ನಮ್ಮನ್ನು ದೂರ ಮಾಡಲು ಕೆಲವು ಅಶುದ್ಧ ಆವಿಗಳು ನಮ್ಮಲ್ಲಿ ಬರಬಹುದು.
இயேசுவும் பேதுருனுடைய விசுவாசம் ஒழிந்து போகாதபடிக்கு ஜெபம் பண்றான் அப்படின்னு சொல்றாரு.
ಯೇಸುವು ಪ್ರೇತನ ಆತನ ವಿಶ್ವಾಸವು ಹೋಗಬಾರದಂತೆ ಹೇಳಿ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುತ್ತಾರೆ.
நல்லா கவனிங்க.
ಚೆನ್ನಾಗಿ ಗಮನಿಸಿ.
என் விசுவாசத்து போராட்டத்தில் நம்ம போராடிட்டு இருக்கும்போது நம்ம விசுவாசத்தை கவிழ்க்க அநேக பிரச்சனைகள், சோதனைகள் வரும்.
ನಾವು ವಿಶ್ವಾಸದಲ್ಲಿ ನಾವು ಹಿಂದೇಟು ಹೋಗುವಾಗ ನಮಗೆ ಹಲವಾರು ನಮಗೆ ತಡೆಗಳಾಗಲಿ ಸನ್ನಿವೇಶಗಳಾಗಲಿ ನಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ಬರ್ತಾ ಇರುತ್ತದೆ.
ஆனா அந்த விசுவாசத்தை தயவு செய்து உள்ளுக்குள்ள வச்சுக்காதீங்க. அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளாக இருக்கும்போது, அந்த விசுவாசத்தின் மீது வாஞ்சை உங்களுக்குள்ளாக இருக்கும்போது, அது எப்போதும் எழுந்து கொழுந்து விட்டு எரிகிற அக்கினி ஜுவாலைகளாகவே உங்களை வைத்திருக்கிறோம். ஹல்லேலூயா. கரங்களை தட்டலாமா?
ಆಗ ನಮ್ಮಲ್ಲಿರುವ ವಿಶ್ವಾಸವು ಒಳಗೆ ಇರಬೇಕಾದರೆ ಅದು ನಾವು ಅದನ್ನು ತೋರಿಸುವಾಗ ನಮ್ಮಲ್ಲಿ ಉರಿಯುವ ಅಗ್ನಿ ಜ್ವಾಲೆಯಂತೆ ಅದನ್ನು ತೋರ್ಪಡಿಸುವಂತಾಗಿದೆ.
அக்கினி ஜுவாலைகளாக எப்போதும் உங்களை இந்த விசுவாசம் வைத்திருக்கும்.
ಅಗ್ನಿ ಜ್ವಾಲೆಯಂತೆ ವಿಶ್ವಾಸವನ್ನು ಇಟ್ಟಿರಬೇಕು.
நாளைக்கு நான் இருக்க மாட்டேன், வேற யார் இருக்கிறாங்களோ இல்லையோ உங்க கூட தெரியாது.
ಮುಂದಿನ ಕಾಲದಲ್ಲಿ ನಾನು ಇರ್ತೀನೋ ಅಥವಾ ಯಾರು ಇರ್ತಾರೋ ಗೊತ್ತಿಲ್ಲ.
ஏன்னா நீங்க இயேசு மேல, நான் இயேசு மேல வச்சிருக்கிற விசுவாசம் உள்ளுக்குள்ள இருந்துச்சுன்னு சொன்னா எந்த எதிர்ப்புகள், எந்த தடைகள், எந்த சோதனைகள் வந்தாலும் அந்த விசுவாசம் உள்ள கிரியை செய்யறதுனால நான் எப்போதும் எரிந்து கொண்டே இருப்பேன். ஹல்லேலூயா. நான் எப்பவுமே எரிந்து கொண்டிருப்பேன்.
ನೀವು ಯೇಸುವಿನ ಮೇಲೆ ವಿಶ್ವಾಸವಿಟ್ಟಿರುವುದರಿಂದ ನಿಮಗೆ ಯಾವ ತಡೆಗಳಾಗಲಿ, ಯಾವ ಶೋಧನೆಗಳಾಗಲಿ, ಯಾವ ಸನ್ನಿವೇಶಗಳು, ಎಂಥವೇ ಕಷ್ಟಗಳು ಬಂದರೂ ಸಹ ನಿಮ್ಮ ವಿಶ್ವಾಸವು ಅದು ಅಗ್ನಿ ಜ್ವಾಲೆಯಂತೆ ಉರಿಯುತ್ತಿರುತ್ತದೆ.
அவர்களுக்கு ஒரு தடை இருந்துச்சு.
ಅವರಿಗೆ ಒಂದು ತಡೆ ಇತ್ತು.
ஆனாலும் அந்த விசுவாசம் உள்ள இருந்ததுனால எப்படியாகிலும் இந்த இயேசு குணமாக்கி விடுவார் என்ற விசுவாசம் இருந்ததுனால அவங்க அந்த தடைகளை மீறி கூரையை பிரித்து உள்ள போய் அவங்களுக்கு நேராங்க வைக்கிறாங்க.
ಅವರಿಗೆ ತಡೆ ಇದ್ದರೂ ಸಹ ಅವರು ಯೇಸುವಿನ ಮೇಲೆ ವಿಶ್ವಾಸವಿಟ್ಟಿದ್ದರಿಂದ ಅವರು ಮೇಲ್ಛಾವಣಿಯನ್ನು ಬಿಚ್ಚಿ ಆ ರೋಗಿಯನ್ನು ಒಳಗಡೆ ಇಳಿಸಿ ಅವನನ್ನು ಸ್ವಸ್ಥ ಮಾಡಲಿಕ್ಕೆ ಹೇಗಾದರೂ ಮಾಡಬೇಕಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿ ಅವರು
ஆக சோர்ந்து பக்கத்தில் பார்த்து சொல்லலாம், சோர்ந்து போவாதீங்க, விசுவாசத்தை விட்டுடாதீங்க.
ಪಕ್ಕದಲ್ಲಿ ಹೇಳು ನೋಡೋಣ, ಸೋತು ಹೋಗಬೇಡಿ ಅಂತ ಹೇಳಿದರು. ವಿಶ್ವಾಸವನ್ನು ಬಿಟ್ಟು ಬಿಡಬೇಡಿ.
வேற கடைசியில் அந்த விசுவாசம் மாத்திரம்தான் உங்களையும் என்னையும் தாங்கும்.
ಕಡೆಯವರೆಗೂ ನಮಗೂ ನಿಮಗೂ ವಿಶ್ವಾಸ ಒಂದೇ ಇರುತ್ತದೆ.
யார் மேல வைக்கிற விசுவாசம்? இந்த இயேசுவின் மேல வைக்கிற விசுவாசம்.
ಯಾರ ಮೇಲೆ ಇಡುವ ವಿಶ್ವಾಸ? ಈ ಯೇಸುವಿನ ಮೇಲೆ.